அதிக முறை கொடியேற்றிய ஒரு பிரதமராக இன்று தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார் சுதந்திர இந்தியாவில் நமக்கெல்லாம் பெருமை அடையக்கூடிய அளவிற்கு நாட்டில் உள்ள பாதுகாப்பையும் பேசியிருக்கிறார் சாமானிய மக்களின் பாதுகாப்பையும் பற்றி பேசியிருக்கிறார் சுதந்திர வீரர்களையும் பற்றி பேசியிருக்கிறார் ராணுவ வீரர்களை பற்றியும் பேசியிருக்கிறார் விதிமுறைகளை பற்றி பேசியிருக்கிறார் வழிமுறைகளை பற்றி பேசியிருக்கிறார் இந்த சுதந்திர தினத்தின் கொள்கை என்ன என்றால் புதிய இந்தியா இந்த புதிய இந்தியாவை படைப்பதற்கு ஒரு மாபெரும் திட்டத்தை அவர் ஜிஎஸ்டி என்பது இந்த தான் ஆனா ஒரு நல்ல திட்டம் தொடர்ந்து விமர்சிக்கப்படுகிறது என்றால் அது ஜிஎஸ்டி ஆனா அது சாமானிய மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் சிறு குறு வியாபாரிகளுக்கும் பலன் தரும் அளவிற்கு தீபாவளி பரிசு அளிக்கப்படும் என்று சொன்னது நம் அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கிறது ஏற்கனவே சாலையோர வியாபாரிகளுக்கு மாபெரும் திட்டத்தை கொடுத்து கொண்டிருப்பவர் பேசும் தன்னார்வ அமைப்புகளை கூட பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து இணைத்து தவறான கருத்துக்களை திமுகவும் சரி காங்கிரசும் சரி கம்யூனிஸ்டும் சரி இந்தி கூட்டணியும் சரி அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும் தேர்தல் துறையா இருக்கட்டும் எல்லாவற்றிற்கும் அது ஒரு தன்னார்வ அமைப்பு ஆக அந்த அமைப்புகளை இணைத்து பேசுவது மட்டுமல்ல போட்டி போடு தென்சனியில போட்டி போடும் போது டி நகர்ல மட்டுமே இருபதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தது என்ன வாக்குகள்னா எங்க கவுன்சிலருக்கு ஓட்டு போட்ட வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான வாக்குகள் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்ப காலத்தில் இருந்து மை வைக்கிற காலத்தில் இருந்து பொய்மை என்று அன்றே சொன்னாங்க ஏமாற்றி ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பெற்றுக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் இன்று நேர்மையாக சில நடவடிக்கைகள் எடுத்தால் அதற்கு முதலமைச்சர் உட்பட ராகுல் காந்தி உட்பட எல்லாரும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் உழைப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது தலைவர்களின் பெருமையையும் பாரதிய ஜனதா கட்சியின் திட்டங்களையும் யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது என்பதுதான் தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்த சுதந்திர கொடியேற்றல் தான் அண்ணன் ஸ்டாலினுக்கு கடைசியான கொடியேற்றமாக இருக்கும் இதற்கு நாங்கள் சொல்வதை விட துன்பப்படுத்தப்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் வாயில் இருந்து வந்தது இது ஏனென்றால் தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல அவர்கள் தாய்மை பணியாளர்கள் அவர்களின் நடு இரவு எப்படி என்பதை உலகமே பார்த்து கொண்டிருந்தது நீங்கள் சமூக நீதியை பற்றி பேசவே முடியாது நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிக்காரர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் ஆக இன்று ஒவ்வொருவராக பேச தேவையில்லை நடு இரவு கொடூரமாக இந்த தூய்மை பணியாளர்களே ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆட்சிக்கு கடைசி உரை எழுதி கொண்டிருக்கிறார்கள் இது மட்டுமல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாலியல் தொந்தரவுகள் பல இடங்களில் இருக்கிறது கல்வி நிலையங்கள் புதிய கல்விக் கொள்கையை மாநில கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் கல்லூரி கல்விக் கொள்கை பற்றி எதுவுமே இல்லை எல்லாமே நடைபெறுவது அதனால் இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி வலிமைப்படுத்துவதற்காக பதினேழாம் தேதி நாகேந்திரன் அவர்கள் வாக்குச்சாவடி முகவர்களின் மாநாடு நடைபெற இருக்கிறது இதே போல தமிழகம் முழுவதும் மாநாடு நடைபெற இருக்கிறது நாங்கள் எங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது

இங்கே வடசன்ன இருக்கிற நம்ம துறைமுகத்தை விரிவாக்கம் செய்தது தமிழகத்திற்கு எதிரானதா பத்து லட்சம் கோடி தமிழக கட்டமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்திற்கு எதிரானதா சாலை வசதிகள் எந்த விட அதிகமாக இங்கே போடப்பட்டிருக்கிறது இது தமிழகத்திற்கு எதிரானதா தமிழகத்தை உலகத்தோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நீங்க எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தீங்க பட்டியலிட முடியுமா நான் கேக்குறேன் விமான நிலையங்கள் அப்படியே தான் இருந்தது பின்தங்கியே இருந்தது துறைமுகங்கள் பின்தங்கிய இருந்தது சாலைகள் பின்தங்கியே இருந்தது எதையாவது முன்னேற்றினீர்களா அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தையும் சார்ந்து சப்கா சாத் சப்கா விகாஸ் தான் உங்களை விரித்துக் கொண்டிருக்கிறார் விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார் அதனால இன்னும் சொல்ல போனா தமிழக வளர்ச்சியில் முதல்வரை விட பிரதமர் அக்கறை கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் பிரதமர் முதலமைச்சர் பிரதமர் ஏதாவது செஞ்சா அதை அப்படி தமிழாக்க செய்ய சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலினே விக்ஷித் பாரத் என்ற நிகழ்ச்சி தான் நானே அதுல மத்திய அரசின் திட்டங்களுக்காக நான் அதுல கலந்து கொண்டிருக்கிறேன் அதே மாதிரி இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் மக்களுடன் ஸ்டாலின் அந்த மருத்துவ திட்டம் நேஷனல் மெடிக்கல் மிஷன் தான் எல்லாமே மத்திய அரசின் திட்டம்தான் மத்திய அரசின் திட்டத்திற்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி தமிழ் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் தமிழக மக்கள் அதில் ஏமாற மாட்டார்கள் என்பது எனது கருத்து தூய்மை பணியாளர்களை வந்து தனியார் மையம் ஆக்கக்கூடாது திருமாவளவன் சொல்றாரு நான் கேட்கிறேன் இந்த திருமாவளவன் தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையில் கருணையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணியை விட்டு வெளியே வர தயார் என்று சொல்ல முடியுமா இங்கே வெளியே கூட்டணி தூய்மை பணியாளர்களுக்கு பேசிட்டு அங்கே அறிவாலயத்துக்குள்ள போட்ட உடனே கும்பிடு போட்டு பிஜேபி வந்துடக்கூடாது பிஜேபி வந்துடக்கூடாது வந்திர கூடாதே அதனால நாங்க எல்லாரும் உங்களுக்கு கும்பிடு போட்டுட்டு போன்னு சொன்னா அநீதி இழைத்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கூட அந்த வேங்கை வயல்ல இன்னும் நமக்கு தீர்வு கிடைக்கல திருமாவளவனும் சரி கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்க இந்த தனியார் மேமக்காதிருக்க கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறார்கள் ஆக கம்யூனிஸ்ட் சரி திருமாவளவனும் சரி வேலிய வாய் பேசுறாங்க உள்ள போய் அடங்கி இருக்கிறார்கள் உங்களுக்கு உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் மீது அக்கறை இருக்கிறது என்றால் கம்யூனிஸ்ட்களையும் திருமாவளவனையும் நான் சொல்றேன் நீங்கள் கருணையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வருவோம்னு சொல்லுங்க அப்ப அந்த தலைவர்களை மக்கள் நம்புவார்கள் குப்தா ஹிந்தி ட்ரான்ஸ்லேட் सेवेंटी नाइन्थ इंडिपेंडेंस देगी भारतीय तो शुभ रामनायक और आज मेरा ये सौभाग्य है कि मैं आज इस इस्तेमाल के तमिलनाडु में के इस स्वतंत्रता तो दिवस के अवसर पर मुझे अपने सभी भारतीय जनता पार्टी के कार्यकर्ताओं के साथ इस फ्लैग होस्टिंग में उपस्थित हुई इसके लिए यहाँ के स्टेट प्रेसिडेंट रैना नागेंद्र नागेंद्र नागेन्द्र सर नागे नागे और सभी यहाँ पर हमारी बहनें सभी को धन्यवाद करती हूँ बिहार में इलेक्शन है इसके लिए भी मैं अपनी समस्त यहाँ पर हमारे जितने बिहारवासी इस स्टेट में हैं उनको आग्रह करूँगी कि चुनाव में आने और बिहार में एन की सरकार बनाने के लिए और बिहार में विकास है तो एन की सरकार ही वहाँ बनेगी और माननीय प्रधानमंत्री आदरणीय नरेंद्र मोदी जी के नेतृत्व में जो देश में विकास हो रहा है सबका साथ सबका विश्वास और सबका प्रयास के साथ जो ये विकसित भारत का मिशन है ये निश्चित रूप से आ, दो से तक ये सफल हो सकेगा लेकिन आज का दिन ये सेवेंटी नाइन्थ इंडिपेंडेंस डे उन शहीदों के आ, मैं नमन करती हूँ जिन्होंने देश की आज़ादी में अपनी कुर्बानी दी உன்கிதோக்கோ உன் பாரத் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறார் அதே போல இன்றைய தினம் தமிழகத்திலே வந்து தமிழகத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள் அவர்களோடு இணைந்து உங்களுக்கு இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைவரோடும் இணைந்து அனைவருக்காகவும் அனைவருடைய முயற்சியாலும் அனைவருக்கும் மேம்பாடு சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் சப்கா விஸ்வாஸ் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நீங்கள் பீகாரில் தேர்தல் வர இருக்கு தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் அனைவரும் அந்த தேர்தலில் வந்து பங்கு பெற வேண்டும் அவருக்கு என்னுடைய நன்றியை தமிழ்நாடு பிஜேபி சார்பா தெரிவிச்சுக்கிறேன் அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ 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 காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்